அடுத்ததாக மயிலாடுதுறை வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து கொள்ளிடத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, நடைபெறுகின்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். இதே புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு நடைபெறுகின்ற முதல் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல். இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே நம்முடைய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும். கழக வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். இது ஒரு முக்கியமான தேர்தல். இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற தேர்தல். ஒரு திறமையான வலிமையான ஒரு பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு தலைமை தாங்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அதே நம்முடைய ஒவ்வொரு வாக்கும் இந்த நாட்டுடைய பாதுகாப்பையும் நாட்டுடைய வளர்ச்சியும் நிர்ணயிக்கக்கூடிய தேர்தலாக அமைகிறது. நாம் போடுகின்ற வாக்கு மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி அமைகின்ற வாக்காக அமைய வேண்டும். அதற்கு ஒரு திறமையான பாரத பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் அவரை வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாடு மிக மிக பாதுகாப்பாக இருப்பது மிக முக்கியம். அதே போல இன்றைக்கு நம்முடைய கூட்டணியின் சார்பாக கழக வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆசைமணி அவர்கள் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள். இரட்டை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அவர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பான முறையில் பணியாற்றியார். என்னோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் இருந்தவர். அதே எளிமையாக பழகக்கூடியவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர். அதே நம்முடைய பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய பகுதி மக்களுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்க ஒரு நல்ல வேட்பாளர், திறமையான ஒரு மனிதர், அன்பாக பழகக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் உங்களுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக கழகம் நிறுத்தப்படுகின்றது. அவருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. இந்த வேளாண் பெருமக்கள் நிறைந்த இந்த பகுதிக்கு நம்முடைய மக்களுக்கு தேவை நீர் கிடைக்க வேண்டும். அதற்காக அம்மாவுடைய அரசு கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை முதன்மையாக வைக்கப்பட்டிருக்கிறது. கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம், இந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது நமக்கு ஒவ்வொரு முறையும் குறித்த காலத்திலே நீர் கிடைக்கும். வேளாண் பெருமக்கள் எந்த விதத்திலும் பாதிக்காத அளவிற்கு வேளாண் பணியை மேற்கொள்ள முடியும். அந்த திட்டத்தை அம்மாவுடைய அரசு நிறைவேற்றுவதற்கு முழு மூச்சோட பாடுபடும்.
அதே போல இன்றைக்கு இதே புரட்சித்தலைவர் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற நீரை முழுமையாக சேமித்து வைக்கணும். அதுக்காக அங்கே இருக்கிற ஏரிகள் குளங்கள் ஆழப்படுத்தப்படுவதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அங்கங்கே ஏரிகள் குளங்களை ஆழப்படுத்திட்டு இருக்கிறோம். முதற்கட்டமா பண்ணோம், ரெண்டாம் கட்டம் வண்டி கட்டத்தில் மூவாயிரம் ஏரிகள் குளங்கள் இன்றைக்கு ஆழப்படுத்தப்பட்டிருக்கிறது. எஞ்சிய ஏரிகள் அனைத்துமே படிப்படியாக ஆழப்படுத்தப்பட்டு பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். இதனால் நிலத்தடி நீர் உயரும், விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும். இது அம்மாவுடைய அரசுடைய திட்டம். அதே போல மற்றொரு திட்டம், ஓடையில் உபரி நீராக வெளியே கடல்ல போய் கலக்குது, நதியின் வழியாக உபரி நீர் போய் கடல்ல கலக்குது. இப்படி பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் வீணாகாமல் இருப்பதற்கு ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டப்பட்டு தடுப்பணை மூலமாக நிலத்தடி நீர் உயர்த்தப்படும். அதற்காக முதற்கட்டமாக ஆயிரம் கோடி ரூபாய் அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா பகுதியிலும் எங்கெங்கெல்லாம் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று ஆய்வு பணி மேற்கொண்டிருக்காங்க. இப்ப இதுக்காக நான்கு ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் நியமிக்கப்பட்டு நீர் மேலாண்மை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்கி நாலு தலைமை ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர் நியமித்து அவர்கள் மாநிலம் முழுவதும் ஆய்வு செய்து கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கை கிடைத்த பிறகு எல்லா இடங்களிலுமே எங்கெங்கெல்லாம் தடுப்பணை கட்டப்படுமோ எல்லா இடத்திலுமே தடுப்பணை கட்டப்படும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுவும் அம்மாவுடைய அரசு செயல்படுத்தும் என்பதை தெரிவித்து, அதே போல இன்றைக்கு விவசாயிகள் இருந்த பகுதி விவசாயிகள்
மயிலாடுதுறை வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து கொள்ளிடத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார்.
அதே எல்லா குடும்பத்திற்கும் தைப்பொங்கல் அன்று எல்லா இல்லங்களுக்கும் தைப்பொங்கல்.
அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம்.